வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மங்கி சேட்டையை பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க. இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கேன் மேலே. மூணு பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. அங்கே பாருங்க சேட்டை பார்த்தீங்களா? சேட்டையை சேட்டைன்னா உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு சேட்டை இல்லைங்க, அவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க. எத்தனை அடாடா, ஒரு ஊரே இங்கதான் இருக்கும் போலுக்கு. பல்ட்டி அடிக்குது. இங்கிட்டு ஒருத்தன் இங்கிட்டு ஒருத்தன், வாடாடா எத்தனை இருக்கான்னு பாருங்க. கதவை திறந்து இவங்க அலப்புறதேன். இங்கே இருக்காங்க பாருங்க, எத்தனை பேர், ஒரே ஆர்ப்பாட்டம் தேங்க போங்க. கதவை திறந்தோன்னே இவங்க ஆட்டம் தாங்க முடியல ஏரியாவில். பாருங்க, ஒரு குரூப் குரூப்பாக இருக்காங்க. இங்கே ஒரு குரூப்பு, அங்கே ஒரு குரூப்பு, இந்த இங்கிட்ட அடுத்து இங்கிட்ட ஒரு குரூப் இருக்காங்க. அப்படியே குரூப் குரூப்பாக பிரிஞ்சு பல இடத்துல தெரியுறாங்க மாதிரி. பார்த்தீங்களா எத்தனை பேருண்டு? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.